உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் இன்று உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது என்பது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், தமிழ்நாடு அரசு இவர்கள் தனியாக ஒரு கமிட்டி போட்டு அதற்கு பிறகு ஒரு எஜுகேஷன் பாலிசியை அவர் உருவாக்குவார்கள் என்பதாக இவர்கள் சொல்லுகிறார். ஆல்ரெடி அங்கே ஒரு எஜுகேஷன் பாலிசி எல்லாம் இருக்கிறது. எல்லா மாநிலங்களும் அவர்கள் தனக்கென்று ஒரு எஜுகேஷன் பாலிசி வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் மத்திய அரசாங்கம் அவர்களும் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஆன ஒரு எஜுகேஷன் பாலிசியை பல நிபுணர்கள், பெரிய பெரிய நிபுணர்கள் அழைத்து நிறைய மீட்டிங் போட்டு அவர்கள் டிஸ்கஷன் பண்ணி, அதுக்கு பிறகு இன்ட்ராக்ட் பண்ணி நிறைய ஃபீட்பேக் வாங்கி அதற்கு பிறகுதான் இந்த மிகப்பெரிய ஒரு எஜுகேஷன் பாலிசி அவர்கள் அங்கே கொண்டு வந்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன் என்றால், தமிழ்நாடு அரசு எதை மத்திய அரசு செய்தாலும் எதிர்க்க வேண்டும் என்கிற நிலையை இவர்கள் வைத்திருக்கிறார். குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லுகிறேன். ஆதார் கார்டு வரும்போது இங்கே உள்ள தமிழ்நாட்டினுடைய இந்த மாநில கட்சிகள் எல்லாம் அதை எதிர்த்து, இப்படி எந்த விஷயத்தை தமிழ்நாட்டிலே அவர்கள் கொண்டு வந்தாலும் கூட மத்திய அரசு கொண்டு வருகிறது என்றால் மத்திய அரசு திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்று. அதே போல இங்கே இந்த இருமொழி கொள்கை, மூன்று மொழி கொள்கை என்றெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள். நாம் ஒரு மொழியை இங்கே அதிகமாக படித்தால் யாரும் குறைந்து போக விடுவதில்லை. நான் தமிழ்நாட்டிலே உள்ள நிறைய முஸ்லீம் மக்களிடம் பேசுகிறார். அவர்கள் 5 மொழி பேசுகிறார்கள். உருது பேசுகிறார்கள், இந்தி பேசுகிறார்கள், தமிழ் பேசுகிறார்கள், தெலுங்கு பேசுகிறார்கள் என்னுடைய நண்பர்கள் எல்லாம். அதனால் என்ன குறைந்து போய்விட்டது? தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தெலுங்கு மக்கள் 3 மொழி பேசுகிறார்கள். தெலுங்கு பேசுகிறார்கள், தமிழ் பேசுகிறார்கள், இங்கிலீஷ் பேசுகிறார்கள். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு மொழியை கற்றுக்கொடுத்ததால் அதனால் வந்து நமக்கு நன்மை தானே கிடைக்குமே தவிர அதனால் வந்து கெடுதல் எதுவும் கிடையாது. அந்த காலத்திலே அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் இருமொழி என்கிற ஒரு பெரிய பிரச்சனையை வந்து அதன் மூலமாக பிரச்சனைகள், அதனால் இவர்கள் வந்து இருமொழி இருமொழி என்று சொல்கிறார்கள் தவிர இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உகந்தது என்ன என்று நீங்கள் ஆராய்ந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நாம் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் தமிழர் நாடும் தமிழர்களும் அவர்கள் பயனடைவார்கள் என்பதுதான் உண்மை.
அதனால நான் அன்போடு நான் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்வது, இந்த மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்று நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது கேந்திர வித்யாலயா போன்ற பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நிறைய இடங்களிலே அவர்கள் உருவாக்குவார்கள். அதன் மூலம் நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன் கிடைக்கும். நீங்கள் அரசியல் காரணங்களுக்காக இதை நிராகரித்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அது பலன் இல்லாமல் போகும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் உங்களுடைய சொந்த கருத்துக்களை தள்ளி வைத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு எது நல்லது என்பதை எண்ணி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தாழ்மையோடு தமிழக அரசையும் அரசியல்வாதிகளையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசினுடைய இந்த கல்விக் கொள்கையை நான் முழுமையாக நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.